யார் இங்கு முட்டாள்கள்? நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இன்று காங்கிரஸோடு கைகோர்த்து கொண்டு இணக்கம் காட்டிக்கொண்டு கூட்டணி அமைத்து இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் காங்கிரஸால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் என்று மார்த்தட்டி கூவிக்கொண்டிருக்கக்கூடிய இதே கட்சிகள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் இந்தியாவிற்கும் தமிழக தமிழகத்துக்கும் துரோகம் செய்த ஒரு கட்சி, இலங்கை தமிழர்களை கொன்றொழிக்க உதவிய ஒரு கட்சி, இந்த கட்சியோடு ஜென்மம் ஜென்மம் எடுத்தாலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்களே காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் துரோகம் செஞ்ச ஒரு கட்சி, அதோடு ஜென்மம் எடுத்தாலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதை நம்பினவங்க முட்டாளா? இல்லை இன்னைக்கு வந்து காங்கிரஸால் மட்டும்தான் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூவக்கூடிய விஷயத்தை நம்பக்கூடியவங்க முட்டாளா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுது. நீங்கள் வந்து தயவு செஞ்சு அதை நீங்கள் தெளிவுபடுத்தணும். அதே போல இன்று வீதிக்கு வீதிக்கு மேடை அமைத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், எங்களுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் காவேரி பிரச்சனையை தீர்த்து விடுவோம், கச்சத்தீவை மீட்டு விடுவோம், விவசாயிகளின் உயிர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், விவசாயத்தை வளர்ப்போம், இலங்கையில் அந்த எல்லை தாண்டி மீன் பிடித்த மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை தடுத்து நிறுத்துவோம், மீனவர்களின் உயிர்களுக்கு ப உத்தரவாதம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகபோகத்துக்கும் வசனம் பேசி கொண்டிருக்கக்கூடிய நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவங்க கிட்டையும் மூன்றாம் கலைஞர் உதயண்ணா அவங்க கிட்டையும் ஒரு சில கேள்விகளை எழுப்பணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது உங்களுடைய கட்சி மட்டும்தான் கிட்டத்தட்ட பதினேழு வருஷமா மத்திய அரசோடு, மத்தியில் ஆட்சி செய்த அரசோடு கூட்டணி வைத்த அங்கம் வகித்த ஒரே ஒரு கட்சி உங்களுடைய கட்சி தான். பல மத்திய அமைச்சருடைய பதவியை வாங்கி வாரி சுருட்டி ஏப்ப மூட்ட ஒரே கட்சி உங்களுடைய கட்சி தான். அன்னைக்கெல்லாம் தீர்க்கப்படாத காவேரி பிரச்சனை, மீட்கப்படாத கச்சத்தீவு, பாதுகாக்கப்படாத விவசாயிகளின் உயிர்கள், நாயை கூட கேவலமாக சுட்டுத் தள்ளப்பட்ட மீனவர்களுடைய உயிர்கள், இதை இந்த அத்தனை பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்க்கலை. ஆனால் இன்னைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அத்தனை பிரச்சனையும் நாங்கள் தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போவே உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்க முடியலையே, அப்போ எப்படி சார் இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் மட்டும் தீர்த்துருவீங்க? அத்தனை வருஷமாக உங்களுக்கு ஓட்டு போட்டு மத்திய அரசோடு இணக்கம் காட்ட வச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க முட்டாளா? இல்லை நீங்கள் இப்போ புதுசாக சொல்லக்கூடிய கதைகளை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் முட்டாளா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுது. போல லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்துட்டு முந்நூறு நானூறு அப்பாவி பிஞ்சு குழந்தைகள் இந்த மும்பை தாக்குதலில் பலியானதுக்கு பிறகும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று பேசாமல் இருந்துட்டு தமிழ்நாட்டுக்கும் ஒன்றும் பண்ணாமல் இந்தியாவுக்கும் ஒன்றும் பண்ணாமல் இப்போ நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டா எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவோம்னு சொல்லக்கூடிய இந்த காங்கிரஸ் கட்சிக்கிட்ட கேட்குறேன், ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிடுவீங்கன்ட்டு நம்பினவங்க முட்டாளா, இல்லை மறுபடியும் நீங்கள் சொல்லக்கூடிய கதைகளை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் முட்டாள்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள் எழுது. போல கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இளைய தலைமுறையினர், இந்த முதல் வாக்கு செலுத்தக்கூடியவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு வாங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாமல் இருக்காதீங்க, உங்களுடைய கடமை அது. அதே போல யார் உண்மையானவர்கள் அப்படின்றத உணர்ந்து ஓட்டு போடக்கூடியதும் மிகப்பெரிய ஒரு கடமை தான். இத்தனை வருஷமா வெறுமன கார்பரேட் கட்சி, கார்பரேட்காரர்களுக்கு மட்டும் லோன் கொடுத்து லோன் கொடுத்து வங்கியில் கடன் கொடுத்து கடன் கொடுத்து அவங்கள வெளிநாடுகளுக்கு தப்ப வச்சவங்க வேணுமா, இல்லை இன்னைக்கு சாதாரண அடித்தட்டு மக்களுக்கும் வங்கிகளில் கடன் கொடுத்து அவங்கள முதலாளியாக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர் உங்களுக்கு வேணுமா அப்படின்றத மட்டும் நன்றாக உணர்ந்து வாக்கு செலுத்துங்க.